உதயநிதி தம்பி வந்து உண்மையாக தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே ஒருத்தனை கூப்பிட்டு வந்தானே, அந்த கண்ணப்பனும் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, மினிஸ்டர் ராஜகண்ணப்பன் தான்.
ராஜா என்ன பண்ண சொல்றீங்க?
அவன் பேருக்கு தான் ராஜ பிச்சைக்கார கண்ணப்பன் இருந்தாலும் ராஜகண்ணப்பன் கிடையாது.
இல்ல, அவர் மாண்புமிகு அமைச்சர் வார்த்தையை நல்ல கண்டனம்
ஏன்னா அட ஏங்க வெங்காயம், நீங்க வேற சும்மா இருங்க. மாண்புமிகு மானங்கட்ட பசங்களை போய் அமைச்சர் பேர் கொடுத்தீங்க. நீங்க என்னங்க அமைச்சரோட பார்த்துருக்கானுங்க? அமைச்சர் என்ன மாதிரி நடந்திருக்கணும் தெரியுமாங்க? என்னங்க நேர்மையான நியாயமான அமைச்சர்களும் இருக்கிறாங்க சார்.
இருந்தாலும் அந்த அமைச்சர் பதவி அப்படிங்கிறது ஒரு ஆ.
தம்பி அன்புமணி சொல்றோமா, தம்பி உதயநிதி சொல்றோமா, அண்ணா அந்த அமைச்சரை சொல்றோமா, டிஆர்பி ராஜாவை? சில அமைச்சர்கள் தனக்கு எதை தேவை, என்ன சூழ்நிலை, நம்ம ஆண்டவன் நிறைய பேர் வச்சிருக்கான், ஏற்கனவே இதை செட்டில் ஆனவன் அதெல்லாம் பார்க்குறான், மனச்சாட்சி யோசிக்கிறான் சார். ராஜகண்ணப்பன் மாதிரி ஒரு கன்றாயை பிடிச்சவன்லாம் இந்த தமிழ்நாட்டில் சாதியின் வன்மத்தில் வந்து கொல்றான் அவன் எல்லாரையும். அவனை இன்ன வரையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்றுமே இல்லை. பக்கத்தில் யாதவ கல்லூரின்னு வந்து மதுரையில் இருக்குது. அந்த கல்லூரியை வந்து துண்டா துண்டா ஆக்கினான். அது அரசியல் செய்கிறாங்க, கல்வி நிலையத்தில் அரசியல் செய்கிறாங்க. ஒருத்தன் அவன் கல்வி அமைச்சராக கொடுத்துருக்கீங்க.